சிவகங்கை காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கையாகவே நாங்கள் சொல்கிறோம். இந்த பொதுக்கூட்டம் தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வர மிகப்பெரிய இடையூறை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க மோசமானவங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் நாங்க தமிழ் தேசியவாதி இல்லை. எங்க வரலாறை வந்து கேட்டு பாருங்க, ராமநாதபுரம் மாவட்டத்தில் தெரியும். காவல்துறை தன் பணியை அதை செய்யணும். முனீஸ்வரனுக்கு இப்ப வந்து கடைசியா சொல்றான், தவறான வழிநடத்துகிற தலைவர் தலைவர் வார தலைவருடைய தவறான இன்டிமேஷன் கொடுக்கறத உடனே நிப்பாட்டிக்க நீ முதல்ல. இந்த எஸ்பி கவனத்துக்கும் இங்க உள்ள டிஎஸ்பி கவனத்துக்கும் சொல்றான், முனீஸ்வரனை உடனே மாற்றம் செய்ய வேண்டாம். எல்லாம் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் வந்து நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரோம். உனக்கு என்ன வேலையை நீ அதை செய்ய, நீ நீ என்ன வேலை செய்யறேன்னா அதை செய்யணும். நீ செய்யாத வேலை செஞ்சுட்டு இருக்க கூடாது. உனக்கு மேல உள்ள அதிகாரிகள்லாம் நாங்க இருக்க, அவங்க எங்களோட நல்ல நெருக்கத்துல இருக்கிறாங்க. முனீஸ்வரனுக்கு இது கடைசியா வச்சுக்க. நாங்க வேற மாதிரிலாம் போராட்டம் வடிவங்களை எடுத்தோம்னா சரி தாங்காது. அப்புறம் டெய்லி உங்களுக்கு எனக்கு சண்டை தான் வர அப்புறம் அப்படிலாம் எங்களை சீக்கிரம் நீங்க ஒடிக்கிறவும் முடியாது. ஏதோ தமிழ் தேசிய தமிழ் தாய் தமிழ் கட்சி சும்மா குறிய விட்டு நினைக்காதீங்க. எங்க இதே வேற காலம் உங்களுக்கு நிர்ணயிக்க சொல்ல. ஆகையால் வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் மானாமதுரை துணை கண்காணிப்பாளருக்கும் இதை நாங்கள் சொல்றோம், முனீஸ்வரனை உடனே வந்து மாற்றம் செய்யுங்க. தவறான வழி நடத்தலருக்காக ஒரு எஸ்பி உடைய ஏட்டாவை இருந்துகிட்டு தவறாத வழி நடத்துறாங்க. நான் நேற்று அன்னை முரளி கீப்பிரிவுடைய எஸ்ஐட்ட இதை கேட்டேன், யார் இந்த இன்டிமேஷனை தவறாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயா நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு. வானா, இன்னைக்கு சில பேர் வராத காரணம் முனீஸ்வரன் தான். இதை உடனே ஆய்வு கெடுங்க, இல்லைன்னா சரி அடுத்த கட்ட போராட்டம் வந்து மிக பிரமாண்டம் மிக பெருசா எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு அதிகாரிகள் வந்து இப்படிப்பட்ட ஆளுங்க தான் இந்த கலவரங்களை உருவாக்குறது. இந்த மாதிரி செயல் செஞ்ச ஒரு ஒரு காவல்துறை தான். உனக்கு என்ன, நீ எவ்வளவு கடைக்கோடி நீ வந்து ஒரு அதிகாரி இதாக வேலை பார்க்குற, உனக்கு மேல நான் ஆயிரம் அதிகாரிகளை சந்திக்கிறேன் ஒவ்வொரு நாள்ல. சென்னையில உள்ள டிஜிபி அலுவலகத்துல கேட்டு பாரு, எங்களை சொல்லுவாங்க. உளவு பிரிவுடைய டிஜிபி அலுவலகத்துல எங்களை கேட்டு பாண்டியார் நிகழ்வு சொல்லுவாங்க, உளவுத்துறை டிஜிபி சொல்லுவாரு, நீ சாதாரண ஒரு ஆளு, நீ எங்களை வந்து தவற வழி நடத்துற. இது நேத்துல இருந்து எனக்கு அது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆக்ரோஷமா இருக்கிறோம். வானா முரளியை வந்து மாற்றம் செய்ய வேண்டும், இதான் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். இது முனீச முனீசுக்கு என்ன வேலையோ அதைத்தான் கேட்கணும். முனீசு நீ நீ எங்களை வந்து டேக்கப் பண்ணி அங்கிட்டு மாத்திர வேலை நீ வச்சுக்கிறாத. வானா அந்த பகுதியில் பாரு, காவல்துறைக்கு எங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கம்லாம் இருக்குது. நீ அதை உடைக்கணும்னு நினைச்சா சரி, நீ சும்மா இருக்க, நீ உன் சட்டையை கழட்டி விட்டு போவோம் நாங்க. நீ லேசா நினைக்காத எங்களை, உன் சட்டையை கழட்டி ரோட்ல விட்டு போயிருவேனா. புள்ள விட்டு வாழ ஒழுங்கா கத்துக்க.
நீங்க எங்க வேணா விட மாட்டேன். உன்னைய சுப்ரீம் கோர்ட் என்ன எங்க வேணா சட்டை கழட்டி போடுவோம் நாங்க. தலைவர்கள்ட்ட தவறான வழி நடத்திருக்க நீ, எனக்கு எல்லா தகவலும் எங்களுக்கு வந்திருக்காது. உடனே இந்த காவல்துறை கண்காணிப்பாளருடைய கவனத்துக்கு உளவுத்துறை கீழ்பிரிவுலாம் வந்து இதை உடனே எடுத்து செல்லுங்க. நாளைக்கே அதை எடுத்து செல்லணும் நீங்க. இல்லைன்னா இது மாதிரி புகாராக நாங்கள் அளிப்போம். புகார் அளிக்க நீங்க எடுக்கணும், கோர்ட்டு மூலியமா அவன் சட்டை கழட்டி போடுவோம், பாத்துக்குங்க. இது கடைசி அங்க சொல்றோம். காவல்துறைக்கும் எங்களுக்கும் இல்ல மோதல்கள்லாம் கிடையாது. மோதலை உருவாக்குறது இப்படி ஒரு ஒரு முனிஸ் மாதிரி ஒரு ஆளுங்க தான். இதை கவனித்துக் கொள்ளுங்கள் எல்லாருமே. இங்க உள்ள கீ பிரிவு, உளவு பிரிவு அதிக அதிகாரிகள்லாம் வந்து உடனே இதை வந்து காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இதை எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களை ஒரு அன்போடு கேட்டுக்கிறோம். சகோதரர்கள் தான் முறை இங்க உள்ள கீ பிரிவு.